கிறிஸ்தவ ஜனங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் ஜான் ஜெபராஜ் விடுதலை ஆகிவிட்டார் என்று நிறைய பேர் வெடி வெடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
Hello dear friends, I have an exciting news for you that today our beloved John Jebaraj got the bail from the Chennai High Court.
அதாவது இவர் தான் வந்து ஜான் ஜெபராஜுக்கு ஜாமீன் எடுத்து கொடுத்தவர் வெளியே கூட்டு வந்திருக்கார் என்று அவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து வெளியே வந்திருக்கிறார். இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து அவர் மனைவியை பார்க்க போவாரா இல்லை காதலியை பார்க்க போவாரா? இதுதான் என்னுடைய கேள்வி ஜான் ஜெபராஜ் ஆதரவாளர்களுக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒருவேளை அவர் காதலியை பார்க்க போய் காதலியோடு போய் இருந்தால் ஜான் ஜெபராஜை ஆதரிக்கிறீங்க நீங்கள் வந்து அதுக்கு ஓகே சொல்லுவீங்களா? அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் உண்மையினுடைய நிலைமையை பார்ப்போம். ஏனென்றால் இந்த பால் தங்கையாங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட நான் 2008 2005 இந்த ஜாமக்காரன் புஷ்பராஜ் எழுதின புக்கை நான் அப்போ நிறைய வாசிப்பேன். வாசிக்கும்போது அப்போவுமே இந்த பால் தங்கையாவுக்கு வந்து வேறொரு பொண்ணோட தொடர்போடு இருக்கிறார், மனைவியை விட்டு பிரிந்துட்டாருன்னு சொல்லி அப்பவுமே ஒரு மெசேஜ் போட்டுட்ருப்பார். அவரை இப்போ எப்படி இருக்காருங்கிறது தெரில. இப்போ வேறு மனைவியோடு இருக்காரா? ஆனால் அப்போவுமே அவர் வந்து பதிவிட்டு கொண்டிருப்பார். இப்போ எப்படி பால் தங்கையாவோட நடவடிக்கை எப்படி இருக்கிறதோ இப்போ அதே மாதிரி தான் ஜான் ஜெபராஜோட நடவடிக்கையும் இருக்கிறது. அப்படின்னா அது அவருக்குள் இருந்த அதே ஆவிதான் இவனுக்குள்ளும் செயல்படுகிறது. அப்படின்னா குரு எப்படியோ அதே போல தான் சிஷ்யரும் என்பது தெரிய வருகிறது. அப்படின்னா இது எல்லாமே ஒரு அசுத்த ஆவிகள்னால தான் இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை விசுவாசிகளை நீங்கள் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் அசுத்த ஆவிகளுடைய கிரியை. இப்போ அவங்க வெளியே வர்றது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம். அதை ஒரு அம்மா கூட பேசி கொண்டிருந்தேன், அந்த வீடியோ பாருங்கள்.
Praise Jesus. Pastor John Jebaraj அவங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க வெளியே வர வரைக்கும்.
ஜான் ஜெபராஜ் விடுதலை விடுதலை, நான் we pray, நான் இப்பொழுது கடவுளை நோக்கி வேண்டிக் கொண்டேன், கடவுள் அவருடைய சத்துருக்களோடு போராடி கொண்டிருக்கிறார், ஜெயிலில் போராடி கொண்டிருக்கிறார், போராடி வெளியே வந்துருவார் அப்படின்னு கூறிக்கொண்டிருந்தது. இப்போ அவன் வெளியே வந்துட்டோன்னே அப்படியே பெரிய முக சந்தோஷத்துடன் அப்படி வந்து வீடியோவில் வந்து பேசி கொண்டிருக்கிறது. எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை, இப்போ இவர் வெளியே வர்றதுனால இவங்களுக்கு எதுக்கு வெடி வைத்து கொண்டாடுறாங்க, இவங்களுக்கு எதுக்கு சந்தோஷங்கிறது எனக்கு முதலாவது புரியலை.
நம் இயேசு.
நான் ஆடி பாடி மகிழ்வே, தினம் ஓடி ஓடி உழைப்பே. நான் ஆடி பாடி மகிழ்வே, எங்கும் ஓடி ஓடி சொல்லுவே. விடுதலை நாயகன் ஜான் ஜெபராஜுக்கு விடுதலை தந்தாரே, நமக்குள்ளே இருக்கிறார்.
ஏனென்றால் அவன் வெளியே வந்து அவன் சொகுசு வாழ்க்கையும் அவன் காதலியோடையும் வாழ போகிறான். இவர்களுடைய நிலைமை என்ன? இவர்களும் அதே சைக்கிளில் தான் போக போகிறாங்க. வேணா மிஞ்சி போனால் அவனுடைய காருக்கு போய் கழுவி விட்டு கொண்டு இருப்பார்கள், அவன் டயருக்கு போய் கழுவி விட்டு கொண்டு இருப்பார்கள். இதில் எதுக்குப்பா உங்களுக்கு வந்து சந்தோஷம்? பரிசுத்தம் என் மூலமாக பேசுகிறார், நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூர வேண்டாம், நீ அழுது புலம்புங்கள் என்று வேதம் வந்து கூறுகிறது. இப்போ எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 2 தீமோத்தேயு 2:1. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. இதைத்தான் இன்றைக்கு வந்து இயேசு கிறிஸ்து வந்து விசுவாசிகளாகிய உங்களோடு வந்து பேசி கொண்டிருக்கிறார். என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. உடனே நீங்கள் சொல்வீங்க, நாங்கள் கிருபையில தான் பலப்படுறோம், நாங்கள் கிருபையில தான் பலப்படுறோம். ஏனென்றால் ஜான் ஜெபராஜ் ஒரு கிருபையின் ஊழியன், ஜெசூடியன் ஒரு கிருபையின் ஊழியன், இந்த ஜஸ்டின்கிறவன் ஒரு கிருபையின் ஊழியன். நாங்கள் அவரை பின்பற்றி விட்டு செல்வதனால் நாங்கள் கிருபையில் பலப்படுகிறோம் பலப்படுகிறோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். ஆனால் நீங்கள் கிருபைக்குள்ளாகவே இல்லை, நீங்கள் கண்டம்னேஷனுக்குள்ளாக இருக்கிறீர்கள், நீங்கள் வந்து அழிவுக்குள்ளாக இருக்கிறீர்கள் என்பதை தான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்றால் இங்கே கிருபையில் பலப்படுங்கிறத பவுல் என்ன கூறி வருகிறார் என்றால், கிருபையினாலே ஃபர்ஸ்ட் என்னது அதை நம்ம பார்ப்போம். கிருபையினாலே இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் வந்து ரத்தம் சிந்திருக்கிறார், மகா பாடுபட்டிருக்கிறார். நடு ரோட்டில் அவர் அடித்து கொண்டு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து நமக்காக அவர் ரத்தத்தை சிந்தி எவ்வளோ பெரிதான அன்பை நமக்கு வந்து கொடுத்துட்டு சென்றிருக்கிறார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் கிருபை. கிருபை வேற, இயேசு கிறிஸ்து வேறங்கிறது கிடையாது. கிருபைனா இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துனா கிருபை. நீங்க யார் யார் இயேசு கிறிஸ்துவை பிடிச்சு கொள்றீங்களோ அவங்ககிட்ட தான் மட்டும்தான் கிருபை இருக்கும். நீங்க ஜான் ஜெபராஜை பிடிச்சு கொண்டு, நீங்க ஒரு போதகனை பிடிச்சு கொண்டு, நீங்க ஒரு மோகன் சிலாசத்தை பிடிச்சு கொண்டு, ஒரு ஊழியக்காரன் பின்னாடி போய் கொண்டு இருக்கிறீங்க, ஒரு கட்டட ஆலயத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறீங்கன்னு நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கிருபைக்குள்ளாகவே முதலாவது இல்லை. அதைத்தான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. அதைத்தான் பவுல் வந்து தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, தீமோத்தேயுவே நீ கிருபையில் பலப்படு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இயேசு கிறிஸ்துவில் பலப்படுன்னு அர்த்தம். கிருபையில் பலப்படணும்னா நீ ஜான் ஜெபராஜ் மீட்டிங்கு போய் கிருபையில் பலப்படு, நீ மோகன் சி மீட்டிங்கு போய் கிருபையில் பலப்படு என்ற அர்த்தம் கிடையாது விசுவாசிகளே. நீ கிருபையில் பலப்படு என்றால் நீ இயேசு கிறிஸ்துவில் பலப்பட வேண்டும். நீ இயேசு கிறிஸ்துவில் பலப்பட வேண்டும் என்ன என்றால் நீ அவரோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும், நீ அவரோடு சபை கூடி வர வேண்டும். அதுதான் வசனம் கூறுகிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஏன் வேதம் கூறுகிறது? இதுதான் கிருபையில் பலப்படுறது. நீங்கள் இடைவிடாமல் ஜான் ஜெபராஜ் பின்னாடி போங்கள், எப்பொழுதும் ஜான் ஜெபராஜ் பின்னாடி போங்கள், சோதனைக்கு உட்படாதபடிக்கு அவன் பின்னாடி போங்கள், இவன் பின்னாடி போங்கள், கட்டடாலயத்துக்கு போங்கள்னு வேதம் இருக்கிறது. ஏதாவது ஒரு வசனத்தை இப்படி இருக்குன்னு காமிங்க. பேசுறதே நீங்கள் நான் விட்டுறேன், நீங்கள் பேசுறதே விட்டுறேன்.
நீ நான் பேசுறதே விட்டுறேன். அப்படின்றால் கிருபையில் பலப்படுனா என்னவென்றால், நீ இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொண்டு அவருக்குள்ளாக இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய ஆவியினால் நீ நடத்தப்பட வேண்டும். அவர் உன்னை ஆவியினால் நடத்தப்படும் போது அவருடைய சித்தத்தின்படி உன்னை கூட்டு செல்லுவார். அந்த கிருபையில் நீங்கள் பலப்படுகிறீர்களா என்பதை உங்களை சோதித்து அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏதோ இப்போ ஜான் ஜெபராஜ் வெளியே வந்துட்டார் வெளியே வந்துட்டாருன்னு நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க, ஏதோ சக்ஸஸ் அப்படின்னு நினைத்து. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு அந்த அழிவுக்கு நேராக கொண்டு போக போகிறது. அது தெளிவாக மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நபர்களை பின்பற்றிட்டு சென்றால் உங்களுக்கு அழிவு நிச்சயம். நம்முடைய தேவன் வந்து பரிசுத்த தேவனாய் இருக்கிறார். பரிசுத்தம் உள்ளவரை நாம் வந்து ஆராதிக்கிறோம். பரிசுத்தம் உள்ளவரை நாம் ஆராதிக்கிறோம். இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து இப்போ மனைவிட்டு ஏதோ ஒரு கோபப்பட்டு விட்டு மனைவியோட இது பண்ணி விட்டுட்டு ஒரு காதலியோடு போகிறார் என்றால், இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து பப்ளிக்காக மன்னிப்பு கேட்குறாரா? நான் இது வரைக்கும் ஊழியம் பண்ணது தப்பு, நான் என் மனைவி விட்டு பிரிஞ்சது தப்பு, என்ன அப்படின்னு சொல்லி என்னை மனைவிட்டு போய் மன்னிப்பு கேட்டு, இல்லை சமூக வலைத்தளத்துல வந்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவர் இது பண்ணாரா? அப்படி பண்ணி அவர் மனைவியோடு போய் சேர்ந்தால்தான் மாத்திரம்தான் அவர் கிருபையில் பலப்பட முடியும். இல்லை அவர் மன்னிப்பு கேட்கல, அவர் இஷ்டம் போல் அப்படி காதலியோடு அப்படி போய்கிட்டு இருக்காருன்னா, இவர் எந்த கேட்டகரிக்கு நேராக சொல்லுவார் என்றால் நல்லாக மனதில் பதித்து வைத்துங்கள், யூதாஸ்ங்கிற கேட்டகரிக்குள்ளே போவார். ஏன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேதுரு வந்து இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த உடனே மனங்கசந்து அழுதான். அழுத உடனே தான் அவனுக்கு கிருபை கிடைத்தது. அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படின்னா நீங்கள் அழணும் அவரை நோக்கி. பாவத்தை நீங்கள் ஒரு பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, அவரை நோக்கி நீங்கள் மன்னிப்பு கேட்டு அழுது, இனிமேல் இந்த பாவம் செய்யாதபடிக்கு எனக்கு விடுதலையை கூறும் சொல்லி அழுது அவரோட ஐக்கியப்பட்டீங்கன்னா மாத்திரம்தான் உங்க கிருபையில் பலப்பட முடியுமே தவிர, நீங்கள் மன்னிப்பு கேட்காம அப்படி உங்கள் இஷ்டம் போல போனீங்கன்னா அது கிருபையில் நீங்கள் பலப்பட மாட்டீங்கள். நீங்கள் யாரை நோக்கி செல்வீர்கள் என்றால் யூதாஸை நோக்கி சென்று விடுவீர்கள். அவனை இப்படி ஜான் ஜெபராஜ் இப்படி மன்னிப்பு கேட்காம இப்படி திரும்பவும் அந்த காதலியோடு சென்றால் அவர் யூதாஸ் நேராக சென்று கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யூதாஸோட நிலைமை பைபிளில் எவ்வளவு கேவலமாக எழுதப்பட்டிருக்கிறது என்பது தெரிஞ்சிருக்கும். இவன் பிறந்ததுக்கு இவன் பிறக்காமலே இருக்கலாம் அப்படின்னு பைபிள் எழுதப்பட்டிருக்குங்க. இதை விட ஒரு மனுஷனுக்கு சாபம் இருக்குமா? ஏன்னா அந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கே ரொம்ப உறுத்தலாக இருக்கும், என்னடா யூதாஸ் இப்படி கடவுள் இப்படி யூதாஸை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு. நீ பிறந்ததுக்கு பிறக்காமலே இருக்கலாம், நீ பிறந்த இடம் வந்து சாபத்திற்குட்பட்டது. ஏன் யூதாஸும் இயேசு கிறிஸ்துவோட பக்கத்தில் தான் இருந்தான். இயேசு கிறிஸ்துவோடு யூதாஸ் ஊழியம் பண்ணாங்க. நீங்கள் ஏதோ கடவுள் மன்னிக்கிற தேவன், அப்படி மன்னிக்கிற தேவன், உங்களுக்கு மன்னிக்கிற சுபாவமே இல்லைன்னா முதல்ல ஜான் ஜெபராஜ் மன்னிப்பு கேட்டானா? அவன் மன்னிப்பு கேட்டு அப்படின்னு நான் சொன்ன மாதிரி மன்னிப்பு கேட்டானா அவனுக்கு கிருபை வரும். அதுதான் வேதம் வந்து கூறுது. மன்னிப்பு கேட்கலையா இன்னும் துணிகரமா போறானா யூதாஸ் கேட்டகரிக்கு போறான். நான் கூறவில்லை, வேதம் கூறுகின்றது. வேதம் கூறுகின்றதுங்க. நாண்டு குண்டு செத்தான் இருக்கு.
ஏன் யூதாஸ் வந்து இயேசு கிறிஸ்து பண்ற அற்புதம் பண்ணும்போது அப்படியே அவன் பக்கத்துல இருந்து பார்க்கான். யூதாஸ் செத்தவனை எழுப்பும்போது பார்க்கான், இயேசு கிறிஸ்து எல்லா அற்புதத்தையும் அவன் பார்க்கான். அப்படியே இயேசு கிறிஸ்து பக்கத்திலேயே இருக்காங்க. ஏன் இயேசு கிறிஸ்து அப்படின்னா யூதாஸ் அங்கே வந்து கைவிட்டார்? ஏன் தெரியுமா? அவருடைய நாமத்தை வீணில வழங்கி அவரை விற்கிறவன் யூதாஸ் என்ன பண்ணினான் என்றால் இயேசு கிறிஸ்துவை விற்றான். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. யூதாஸ் எடுத்து வாசித்து பாருங்க. அவன் 30 வெள்ளு காசுக்கு இயேசு கிறிஸ்துவை விற்று போட்டான்னு இருக்கு. அதனால தான் அவனுக்கு அந்த நிலைமை. அதனால நான் மறுபடியும் கூறுகிறேன், யாரும் சமூக வலைத்தளத்தில் இயேசு கிறிஸ்துவை விற்பதற்காக வராதிருங்கள். நான் ஊழியம் பண்றேன் ஊழியம் பண்றேன்னு வந்துட்டு இது நிமித்தம் காசு சம்பாதிக்கணும், இது நிமித்தம் பணம் சம்பாதிக்கணும், இது நிமித்தம் ஆடி கார் வாங்கணும், இது நிமித்தம் கோபுரம் கோபுரமாக வாங்கணும், இது நிமித்தம் அங்கே வீடு இங்கே வீடுன்னு நீ வாங்கி இங்கே சொகுசாக தான் இப்போ இருப்ப. இப்போ உனக்கு பார்க்கறதுக்கு எல்லாம் சொகுசாகவும் எல்லாரும் அவங்க ஆசீர்வாதமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் யூதாஸுக்கு நடந்த நிலைமை இவர்களுக்கு எல்லாருக்கும் நடக்க போகுது. அவன் பிறந்ததுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாம் வந்து வேதம் வந்து கூறுகிறது. இந்த நிலைமைக்குள்ளே நீங்கள் சென்று விடக்கூடாது. நீங்கள் சென்று விடக்கூடாது என்றால் இயேசு கிறிஸ்துவை விற்பதை நிப்பாட்டி விடுங்க. இயேசு கிறிஸ்துவை எவன் விற்று போடுகிறானோ அவனுக்கு தான் மன்னிக்க கூடாத பாவம். அதுதான் வந்து மன்னிக்க கூடாத பாவம். அதனால் ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் ஒவ்வொரு போதகர்களும் நீங்கள் மன்னிக்க கூடாத பாவத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் அவரை கிருபையில் பலப்படணும்னா அப்படி அவர் விற்று போகிறத எல்லாத்தையும் விட்டுட்டு கிறிஸ்துவுக்கு திரும்பிடுங்க. இது எல்லாமே நான் கொடுக்குறது எல்லாமே வார்னிங். இது எல்லாத்துக்கும் ஒரு டைம் பீரியட் இருக்குது. இந்த டைம் பீரியட் உங்களுக்கு முடிஞ்சிட்டுனா அது பிறகு நீங்கள் யூதாஸ் நிலைமைக்கு சென்று விட்டீர்கள் என்றால் நீ பிறந்ததுக்கு பிறக்காமலே இருக்கலாம். கேட்டகரியில் போயிட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு வந்து கடவுள் கிரேஸை கொடுக்க மாட்டார். அதில் இப்பொழுது உங்களுக்கு கடவுள் கிருபை கொடுத்ததுக்கு நிமித்தம் என் மூலமாக கடவுள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகிய இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.